ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் உன் அம்மா ஒரு வார்த்தையை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்காக மட்டுமே. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு இன்று உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை ஆட்டி படைக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நல்ல தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் varahi என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எல்லா நேரத்திலும் உன்னோடு பேசுகின்ற பொழுதில் உனக்கான தெளிவு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் இன்று நான் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை நீக்கி உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும். அப்படி என்ன நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? நான் சொன்ன ஒரு வார்த்தையினால் உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொண்டாய். அதன் விளைவு இன்று வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி உனக்கு கிடைக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னுடைய இலக்கை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னுடைய லட்சியம் இங்கே இருக்கிறது என்பதில் உன் கவனம் நிறைவாக இருக்கட்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வராகியானவள் உன்னை தேடி வருவதற்கு காரணத்தை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சில நேரங்களில் உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் கூட உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீ எதை தேடுகிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, அம்மா இந்த நல்ல நாளின் விடியலில், அதுவும் உன்னுடைய இந்த விடியல் இந்த நாளில் வெற்றி வரத்தை அள்ளி கொடுக்க மறந்துவிட்டாலும் இன்றும் நம் குடும்பத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருப்பதாக சொல்லி பயமுறுத்துகிறாள் என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அது உண்மையாகத்தான். நான் உன்னை பயமுறுத்தவில்லை. இது போன்ற ஒரு நல்ல நாளில் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்பதனைத்தான் அம்மா எடுத்துச் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்காமல் எல்லாமும் நடக்கும். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தோடு நடந்து கொள்கின்றவர்களுக்கு என்ன நடந்தாலும் அது மிகப்பெரிய இருக்காது. ஆனால் சில நேரங்களில் மட்டும்தான் உன்னால் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் போய்விடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை உன்னால் பெரிதாக கண்டு கொள்ள முடியாமல் போய்விடும். அது போன்ற சமயங்களில் என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ தொலைத்த நிம்மதியை உன்னிடமே நான் திருப்பி கொடுக்கின்றேன். நீ நிம்மதி இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு நிமிடத்திலும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன் varahi அம்மா உன் முன்னால் நிற்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குடும்பத்திற்கு மொத்தமாகவே அத்தனை பேருனுடைய வாழ்க்கையை அளிக்கவும் யாராவது ஒருவருக்காவது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி ஒரு கூட்டம் அங்கே நடமாடி கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, பேசுகின்ற வார்த்தைகளிலும் செய்கின்ற செயலிலும் கவனம் இருக்க வேண்டும் என்று உன் குடும்பத்தை அவமானப்படுத்த ஒரு கூட்டம் சுற்றி சுற்றி வருகின்றது. நீ நினைக்கலாம், அம்மா யார், எங்கிருந்து, எப்படி வருவார்கள், அவரவர் வேலையை பார்த்து கொண்டு அவர்கள் கிளம்பி விடுகின்றார்கள், இங்கு யாருக்கும் யாரால் பிரச்சனை வரும் என்று தானே கேட்கின்றாய். அவரவர் சொல்கின்ற இடத்தில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர்கள் கருவியாக பயன்படுத்த நினைப்பது பேசுகின்ற வார்த்தை. அதாவது உன்னுடைய கோபத்தை அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். உன்னுடைய கோபம் எப்படிப்பட்ட கோபம் தெரியுமா? இந்த இடத்தில்தான் உன் வாழ்க்கையே இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் கூட அந்த இடத்தில் உன் மனது கஷ்டப்படும்படியும் உன் மனது வேதனைப்படும்படியும் ஒரு விஷயம் நடந்துவிட்டால் எல்லாவற்றையும் உதறிவிட்டு கிளம்பிவிட நீ தயாராகி விடுவாய். எல்லா விஷயங்களையும் தூக்கி தூர எறிந்துவிடு. நீ சட்டென்று முன்னே வந்து விடுவாய். எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்கின்ற மனநிலை உன்னுடையது. இப்படி ஒரு விஷயத்தை செய்துதான் இதை பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது என்று சொல்கின்ற குழந்தை, இது ஒரு புறம் நியாயமாக இருந்தாலுமே இந்த பிரச்சனைகள் வேண்டுமென்று நடக்கிறது என்று தான் உன் அம்மா சொல்கின்றேன். வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்தி எப்படியாவது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும் என்று தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று உன் varahi அம்மா நான் சொல்கின்றேன். அதனால் இது போன்ற சூழ்நிலை உன்னை நெருங்கி வரும் பொழுது நீ கவனமாக இரு. அதிலும் குறிப்பாக இன்று இந்த நாளில் நீ கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருந்து விட்டாயானால் தெய்வம் உன்னை நிச்சயமாக சரியான பாதையில் அழைத்துச் சென்று உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைத்து விடும். ஒட்டுமொத்தமாக என் குழந்தை இழந்துவிட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு யார் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் varahi அம்மா எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு வட்டத்திற்குள்ளே நீதானே சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த வட்டத்தை விட்டு நீ வெளியே வர ஒரு சில முயற்சிகளை செய்து பார்க்க வேண்டும். இந்த வட்டத்தை விட்டு நீ வெளியே வந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற நல்லது, சுற்றி இருக்கின்ற கெட்டது உன் கண்ணுக்கு தெரியும். நான் இப்படியே வாழ்ந்துவிட்டு போய்விடுகிறேன் தாயே என்று சொல்வாயானால் பிறந்ததற்கான அர்த்தமே என்னவென்று தெரியாமல் போய்விடும். எதையாவது சாதிக்கத்தானே என் குழந்தை நீ பிறந்திருக்கிறாய். எந்த விஷயத்தையாவது சாதித்து விட வேண்டும் என்று தானே என் குழந்தை நீ மனதிற்குள் நிற்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எதுவுமே செய்யாமல் ஒரு மூலையில் முடங்கி கிடக்க நீ நினைக்காதே.
உன்னுடைய வெற்றி என்னவாக இருக்க வேண்டும், எந்த நிலையில் உன்னுடைய வெற்றி நோக்கி பயணிக்க வேண்டும், எந்த இடத்தில் இந்த வெற்றி நம் கைகளில் கிடைக்கும் என்பது எல்லாம் நான் அறிந்த ரகசியம் அல்லவா? அதனால்தான் அம்மா சரியான நேரத்தில் உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறேன். என்னோடு வா என்று அழைத்து கொண்டிருக்கின்றேன். நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் உன்னுடைய வெற்றியை முழுமையாக கொடுப்பேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை வழி நடத்துவதும் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதும் உன் வராகியானவள் நானாக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்ன நினைத்து என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அது உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களுக்கு உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ வருந்தினாய் அல்லவா? ஆனால் இன்று இந்த varahi அடித்துச் சொல்கின்றேன், வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்துவதற்காகத்தான் இந்த மனிதர்கள் இதையெல்லாம் செய்தார்கள். இப்பொழுது தானாகவே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு இவர்கள் ஒதுங்கி செல்ல நினைத்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னோடு இருக்கின்ற நான் இனிமேலும் உன் வாழ்க்கையை இப்படியே விட்டுவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன் வராகியானவள் உன் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை உன் மனதிற்குள் நீ தெளிவாக பதிய வைத்து, என்ன நடந்தாலும் நான் என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய தைரியத்தையும் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்று, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நான் ஒரு பொழுதும் இதிலிருந்து பின்வாங்கி விட மாட்டேன் என்று, உன்னை சுற்றி நடந்தது, உன்னை சூழ்ந்து நடக்கப் போவது சர்வ நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை எந்த நொடி பொழுதிலும் வீணாகி விடக்கூடாது. எப்பொழுது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை நீ ஒரு பொழுதும் தள்ளி போடக்கூடாது. ஏனென்றால் இந்த நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று இருக்கும் பட்சத்தில் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பொழுதும் அனுபவத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காமல் ஏதாவது ஒரு வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கின்ற நினைத்ததை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடாமல் நீ நினைக்கின்ற விஷயத்தில் உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்பு. இதனால் வரையிலும் என் குழந்தைப்பட்ட அத்தனை அவமானங்களும் சேர்த்து வைத்து நீ பெறுகின்ற வெற்றி பதில் சொல்ல வேண்டும். வார்த்தைகளால் யாருக்கும் எந்த பதிலையும் சொல்லக்கூடாது. கைகளால் யாருக்கும் எந்த ஒரு பதிலடியும் கொடுக்கக்கூடாது. நீ யார் என்பதனை உன்னுடைய வெற்றி உறுதி செய்ய வேண்டும். நீ யார் என்பதனை நீ பெறுகின்ற வெற்றி மட்டும்தான் மற்றவர்கள் முன்னிலையில் எடுத்துச் சொல்லும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இன்று நீ சொல்ல வேண்டியது, தேவையில்லாத வார்த்தைகளை யாரிடமும் பேசக்கூடாது. தேவையில்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளக்கூடாது. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு யாரிடத்திலும் எந்த ஒரு வார்த்தைகளையும் பற்றி நிச்சயமாக பேசிவிடவே கூடாது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரி, உணர்ந்து கொண்டு நாம் யார், நாம் எதற்காக இந்த பூமியில் பிறந்தோம், நாம் எதற்காக இந்த பூமியில் வளர்கிறோம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.